இப்போ நமக்கு சாதமும் வடிச்சாச்சுங்க. இப்போ சாதம் வடித்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வைக்கக்கூடிய ஒரு லஞ்ச் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தக்காளிக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக நறுக்கின பூண்டு, கொஞ்சம் நறுக்கின இஞ்சி, மிளகா, கட் பண்ண வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் சின்ன வெங்காயம் போடும்போது கொஞ்சம் நல்லா இருக்குங்க இந்த கூட்டுக்கு. இப்போ இதை வதக்கி விட்டுக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இது கூட கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நீங்கள் எவ்வளோ தக்காளி கூட்டு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை வதக்கி விட்டுக்கோங்க. இதை இப்போ ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை ஓப்பன் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லாவே மடங்கி வந்துடும். இந்த மாதிரி இப்போ பிகினர்ஸ்க்கெலாம் தெரியாது இல்லையா, உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் மூடி வச்சிட்டிங்கனாக்கா தக்காளி நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் முட்டை மசாலா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நல்லா நமக்கு தக்காளி அருமையாக வெந்துருச்சுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, நம்ம காலையில் அவசரத்தில் இந்த மாதிரி ஒரு தக்காளி நல்லா கூட்டு மாதிரி வச்சுட்டு ஒரு சாதம் வடித்தா போதுங்க. இப்போ ஒரு ஒரு அவிச்ச முட்டை கூட நம்ம சைடிஷாக லஞ்ச் பாக்ஸு கட்டி எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்ம இன்றைக்கி Devi's Kitchen ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க டக்குன்னு ஒரு சாதம் வடித்து ஒரு தக்காளி கூட்டு, அதுக்கு சைடிஷாக ஒரு முட்டை வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோம். இது ஃபுல் வீடியோ Devi's Kitchen link கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Devi's Kitchen subscribe பண்ணுங்கள். Thank you.